Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பதிவில் வந்து பூஜை ரூமில் வந்து ஒரு நறுமணமிக்க மஞ்சத்தூள் வந்து எப்படி ரெடி பண்ணுதான் வந்து பதிவு கொடுத்துருக்கேன். வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பூஜை ரூமுக்கும் நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நம்மளுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு எல்லா அன்பு தோழிகளுக்குமே ரொம்பவே நன்றி. இதுக்கு வந்து தேவையான பொருட்கள்லாம் வந்து ஓரளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். வெட்டி வேர், இது கொஞ்சம் வந்து வேர், இது வந்து ரொம்ப வேராக இல்லாமல் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பஞ்சு மாதிரி இருக்கும் வெட்டி வேர் நம்ம வாங்கும் போதே. அந்த மாதிரி வேரை வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா சீக்கிரம் வந்து மிக்சியில் வந்து அரைப்படும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய். ஏலக்காய் கொஞ்சம் வந்து நிறையவே சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வந்து லக்ஷ்மிக்கு உரியதாக கருதப்படுது. பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மைங்கிறது அதிகம். ரெண்டாவது பார்த்தா நல்ல நறுமணம் கொடுக்கும். இப்போ ரொம்ப எனக்கு வந்து பவுடராக வேணுங்கிறவங்க மட்டும் வந்து அதில் உள்ள இந்த கருப்பு விதை மட்டும் இருக்குல்ல, அதை மட்டும் சேர்த்துக்கிட்டு இந்த மேலே உள்ள வந்து ஸ்கின்னை கூட ரிமூவ் பண்ணிடலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து காஞ்ச ஏலக்காவாக எடுத்துக்கோங்க. அதில் தான் நறுமணம் ரொம்பவே வந்து அதிகமாகவே இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ஸ்கின்னெல்லாம் எடுக்கவே இல்லை, அப்படியே வந்து போட்டு தான் வந்து மிக்சியில் வந்து ரெடி பண்ண போகிறேன். அடுத்ததாக வந்து சந்தனம். சந்தனம் வந்து நான் அந்த வந்து காயின் ஷேப்பில் இருக்க இந்த சந்தனத்தையே எடுத்திருக்கேன். இதோடு வந்து உங்களுக்கு பவுட்ராக வந்து கிடைக்கும் போது ரொம்ப நறுமணமாக இருக்கும். அது ஒரிஜினல் சந்தனம் ஆட் பண்ணால் அது சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து இன்றைக்கி ஒரிஜினல் சந்தனம் அந்த அளவுக்கு கிடைக்கல. அதனால வந்து இந்த காயின் மாதிரி இருக்க இந்த சந்தனத்தையும் வந்து ஒரு ஐம்பது கிராம் மஞ்சத்தூள் எவ்வளவு எடுக்கிறோமோ அதை ஒரு பாதி அளவுக்கு எடுத்துங்க. இது வந்து ஜாதிக்காய். ஜாதிக்காய் வந்து நம்ம வந்து முழுசாக வந்து மிக்சியில் வந்து ஆட் பண்ண முடியாது. இதை வந்து கல்லில் வந்து நல்லா கொஞ்சம் பொடியாக நுணுக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இதோடைய ஸ்மெல் பார்க்கும்போது அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். அடுத்து வந்து ஜவ்வாது. ஜவ்வாது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இதுக்கு ஒரு பாட்டில் ஜவ்வாது எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் தான் ஆட் பண்ணணும். நம்மளுடைய நார்மல் கற்பூரத்தை வந்து ஆட் பண்ணக்கூடாது. பச்சை கற்பூரமும் பார்க்கும்போது நமக்கு வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. லக்ஷ்மி கடாட்சத்தை வந்து கொண்டுட்டு வரணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு வந்து நான் பார்த்தா கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு டப்பா அளவுக்கு வந்து பச்சை கற்பூரம் வந்து எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து கஸ்தூரி மஞ்சள் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா கஸ்தூரி மஞ்சள் பார்க்கும்போது நார்மலாக அதில் ஒரு நல்ல ஸ்மெல்லே தெரியும். கஸ்தூரி மஞ்சள் மாதிரி நீங்கள் டப்பாவில் வாங்கி பாருங்கள், அது லைட்டாக நம்ம வந்து நல்ல ஸ்மெல் தெரியும். இது வந்து நான் டைல்ஸ் தரையெல்லாம் வச்சுருக்கேங்கிறவங்க வந்து இந்த கஸ்தூரி மஞ்சளை மட்டும் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து தண்ணி வந்து வீட்டிலலாம் தெளிக்கும் போது இந்த வெள்ளி செவ்வாய் வீட்டில் தெளிச்சுருவோம்ல, அப்போ வந்து இந்த கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த டைல்ஸில் வந்து பிடிக்காது. இல்லை டைல்ஸ்லாம் இல்லை சாதாரண வந்து சிமெண்ட் தரைனா நான் நம்ம வந்து இந்த ஆச்சி மஞ்சத்தூள் வந்து சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வீட்டுக்கு தெளிக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுருங்க. நம்ம பூஜை பாத்திரத்துக்கு வந்து இந்த ஆச்சி மஞ்சத்தூளோடு வந்து அந்த கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து அரைச்சா தான் வந்து பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து பொட்டு வைப்போம்ல, சுவாமி பாத்திரத்துக்கு சிலைகளுக்கும் நல்லா பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியும். ஏன்னா இந்த மஞ்சள் வந்து அந்தளவுக்கு வந்து பிடிக்காது. ஆனால் வந்து ஆச்சி மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து பிடிச்சிக்கும். இந்த இதோட நம்ம வந்து இந்த பன்னீர் ஏதாவது கலந்து நீங்கள் வச்சு பாருங்கள், இன்னும் வந்து நல்லாவே இருக்கும், பார்க்க பளிச்சுன்னு இருக்கும். இதோட நெக்ஸ்ட் பொருள் கிராம்பு தான் எடுத்திருக்கேன். கிராம்பு வந்து இன்றைக்கி கொஞ்சமாக தான் வந்து எடுத்திருக்கேன். ஏலக்காய் வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம், கிராம்பு கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. கிராம்பு வந்து சேர்க்குறதுக்கு வந்து மெயின் ரீசனே வந்து அந்த மஞ்சத்தூள் வந்து பூச்சி பிடிக்கக்கூடாதுதான். கிராம்பு அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம சுவாமிக்கு ஏற்றக்கூடிய சூடத்தை கூட ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பூச்சி பிடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் ஆட் பண்ணுறது. ஏன்னா கிராம்பு வந்து அளவுக்கு அதிகமாக வந்து ஸ்மெல்லை வந்து கொடுக்கும். அதே இந்த பிரியாணி வாசம் அந்த மாதிரி ஸ்மெல்லை கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணிக்கங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா வெட்டி வேர் அதோட வந்து ஜாதிக்காய் ஒன்று ரெண்டுமா வந்து கல்லில் வந்து நல்லா நுணுக்கிட்டேன். நுணுக்கிட்டு இதை வந்து மிக்சியில் வந்து இப்போ ஜாரில் வந்து நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன மிக்சிலேயே வந்து ஆட் பண்ண, சின்ன மிக்சி ஜார்லேயே இந்த நடுத்தரத்தில் வந்து ஆட் பண்ணிங்கன்னா அரைப்படாது. ஏன்னா இதோட பிளேடு கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. இதை வந்து நல்லா வந்து எந்த தண்ணி கிண்ணி எதுவுமே விடாமல் நல்லா பா அந்த மிக்சியோட ஜாரில் தண்ணி இல்லாமல் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பொடியாக வந்து நுணுக்குங்க. கொஞ்சம் ஹீட் வந்து அந்த மிக்சியோட ஜார் வந்து ரொம்பவே ஹீட் ஆகுது. நானே வந்து ஒரு டூ டைம்ஸ் வந்து ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி அரைச்சேன். ஏன்னா வந்து நம்ம அதிக குவான்டிட்டி சேர்த்துருந்தா ஹீட் வந்து கொஞ்சமாக ப்ரொடியூஸ் ஆகும். இப்போ வந்து நம்ம சேர்த்துருக்கிறது ரொம்ப கொஞ்சமான ஒரு குவான்டிட்டியில் வெட்டி வேரும் ஒரே ஒரு ஜாதிக்காயும் தான் சேர்த்துருக்கோமா, அதனால் அந்த சில்வர் அந்த பாத்திரம் மட்டும் ரொம்ப அளவுக்கு அதிகமாகவே ஹீட்டாகவே இருக்குது. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த வெட்டி வேரோட வந்து ஸ்கின்னு கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நல்லாவே அரைப்பட்டிருக்கு. ஓரளவுக்கு மட்டும் கொஞ்சம் அரைப்படாமல் இருக்குது. ஜாதிக்காய் வந்து நல்லாவே பவுட்ராகவே ஆயிடுச்சு. இதோட வந்து நம்ம என்ன பண்ணலான்னா மற்ற பொருளையும் வந்து எல்லாத்தையும் வந்து சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். வெட்டி வேர் வந்து எப்போதுமே ஸ்மெல் கொடுக்கும். வெட்டி வேர் வந்து காய காய அதிகமாக ஸ்மெல் கொடுக்கும்பாங்க. அந்த வெட்டி வேரில் லைட்டாக நம்ம தண்ணி தெளித்து விட்டா ரொம்பவே நல்லாவே கொடுக்குது. அதனால தான் இன்றைக்கி வந்து நான் வந்து இந்த வெட்டி வேரை ஆட் பண்ணியிருக்கேன். வெட்டி வேர் வந்து வெட்டி வேர் வந்து அதிகமான நேர்மறை ஆற்றலை ஈர்த்து கொடுக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. இதோட வந்து ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வந்து அடியில் சேர்த்துக்குங்க. ஏன்னா ஏலக்காவோட ஸ்கின்னெல்லாம் கொஞ்சம் நல்லாவே அரைப்படணும். அதனால் அடியில் சேர்த்துக்கிட்டு அதுக்கு மேலே வந்து சீக்கிரமாக நுணுங்கக்கூடிய இந்த பொருளெல்லாம் வந்து சேர்த்துக்கிறேன். பச்சை கற்பூரம் வந்து உங்களோட ஆப்ஷன் தான், எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா பச்சை கற்பூரம் வந்து அதிகமான வந்து நறுமணத்தையும் கொடுக்கும். நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி நிறையவே இருக்குது. அதோட ஆச்சி மஞ்சத்தூள், கஸ்தூரி மஞ்சத்தூள்லாம் எடுத்துகிட்டு நல்லா வந்து மிக்சியில் வந்து ஒரு டூ டைம்ஸ் வந்து பேக்லேயும் அரைங்க, ரிவர்ஸ்லேயும் அரைச்சி பாருங்கள். ரிவர்ஸில் அரைச்சா கொஞ்சம் வந்து நல்லாவே கொஞ்சம் பவுட்ராகும். இதில் ஒன்று ரெண்டு அந்த ஏலக்காயோட ஸ்கின்னும் அப்புறம் வந்து அந்த வெட்டி வேரோடு இருக்கும். அதனால தான் வந்து வெட்டி வேர் வந்து நான் ஸ்பாஞ்ச் மாதிரி எடுத்துக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் தடியான வேராக எடுத்துட்டால் அரைப்படாது. இது வந்து ஒரு மாற்றி வந்து ஒரு டப்பாவில் வந்து போட்டு வச்சுக்கலாம். இப்போ ரொம்பவே பவுட்ராக வேணுங்கிறவங்க வந்து சல்லடையில் கொட்டி சல்லடையில் சலிச்சு ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மீதி இருக்கிறத வந்து இந்த அரைப்படாததை வந்து இன்னொரு பாட்டிலில் வந்து போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சு நம்ம வாசலில் வந்து தண்ணி தெளிக்கும் போது இந்த அரைப்படாத வந்து லைட்டாக தண்ணியோடு கலந்து வாசலில் வந்து தெளிச்சு விடலாம். நான் வந்து அப்படி தான் வந்து நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முன்னாடி வந்து இது வந்து ரொம்ப டேஸ் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஆனால் முன்னாடி வந்து வெட்டி வேரை வந்து ஆட் பண்ண மாட்டேன். வெட்டி வேரும் ஆட் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி இந்த ஆச்சி மஞ்சள் தூள் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணாமல் டேரெக்டாக கஸ்தூரி மஞ்சள் மட்டும் ஆட் பண்ணேன். அப்போ கொஞ்சம் அதோடைய அந்த பளிச்சுன்னு கொஞ்சம் இருக்கிறது கம்மியாக இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸில் பார்த்தா கொஞ்சம் ஸ்மெல்லு வந்து போயிடும். ஆனால் இதில் வெட்டி வேரை வந்து நான் சேர்த்துருக்கோசி வெட்டி வேருக்கு எப்போதுமே நறுமணம் கொடுக்கக்கூடிய தன்மை அதிகம். ஒரு டூ த்ரீ டைம்ஸாக இந்த மாதிரி தான் அரைக்கிறேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரொம்ப ஈஸியாக சொல்லியிருக்கேன். எந்த எந்த பொருளை எப்படி ஆட் பண்ணால் ரொம்ப ஈஸியாகவே அரை பண்ண. அரைக்கும் போது வந்து மிக்ஸி ஜாரை மட்டும் வந்து கொஞ்சம் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி அரைங்க. இல்லைன்னா மஞ்சத்தூள் ஹீட்டில் வந்து பொடிச்சிரும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் தரங்கை பிரதீஷ்ங்கிற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்துருங்க. பாய்.